அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நாளைய ஜும்மா நாளில் இந்த ஒரு திக்ரை நியத்து வைத்து உறுதியோடு ஓதும் போது அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். எம்முடைய கஷ்டங்கள் கவலைகளை போக்குகின்றான். இன்னும் கூறப்போனால் நம்முடைய வாழ்க்கையில் மன நிம்மதியை நமக்கு தருகின்றான். அப்படியான ஒரு சிறந்த திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்றைய ஜும்மா நாள் என்பது மிக மிக சிறப்பான நாள். நம்முடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய ஒரு நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளில் ஒரு ஹதீஸையும் நமக்கு கூறியுள்ளார்கள். அதாவது ஜும்மா நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீமான அடியார் தொழுகையில் நின்று அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதில்லை. இது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. பல ஆலிம்கள் இதனை பற்றி குறிப்பிடும் போது இந்த குறிப்பிட்ட நேரம் அசரிலிருந்து மகரீபுக்குள்ளே காணப்படும் இடைப்பட்ட நேரம்தான் என்று அந்த குறிப்பிட்ட நேரமாக இருக்கும் என்று கூறுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய ஜும்மா நாளில் நமக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நேரம் கிடைக்கவில்லை என்று கூறுபவர்கள் ஜும்மா தொழுகையை நிறைவேற்றியதன் பின்னும் இந்த அமலை செய்ய முடியும். அல்லது அசரை தொழுது முடித்துவிட்டு இந்த ஒரு அமலை செய்து அல்லாஹ்விடம் நீங்கள் கையேந்தி கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு எல்லா பாக்கியங்களையும் தருவான். இன்னும் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு அமல் நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு அல்லாஹ் மாற்றிக் கொடுப்பான். அப்படியான ஒரு சிறந்த அமல். இன்னும் இந்த ஜும்மா நாள் நமக்கு எப்படியானதாக இருக்கின்றது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் ஓதக்கூடிய ஸலவாத்துகள் சமர்ப்பிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கின்றது.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கும் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளில், அதுவும் இந்த ஜும்மா நாளில் நமக்கு பரிசாக கொடுத்துள்ளான். இந்த ஜும்மா நாள் என்பது நமக்கு சாதாரண ஒரு விடயம் அல்ல. இந்த நாளும் சிறப்பு. இந்த ஒரு நாளில் இருக்கும் குறிப்பிட்ட நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்டோம் என்றால் அல்லாஹ் அந்த கைகளை நிரப்பமாக்கி கொடுக்கின்றான். இன்னும் நம்முடைய துஆக்களை மறுக்கவே மாட்டான். இன்னும் கூறப்போனால் இந்த ஜும்மா நாளில் நமக்கு நிறைய விடயங்களை நடாத்தி தருகின்றான். அல்லாஹ் இந்த ஜும்மா நாளில் தான் பல விடயங்களை நடாத்தி காட்டியுள்ளான். சூரியன் உதித்த நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். அந்த நாளில் தான் அவர்கள் சுவர்க்கத்திலிருந்தும் வெளியேற்றப்பட்டார்கள். மற்றும் கியாமத் நாள் இந்த நாளில் தான் ஏற்படும். இவ்வாறான சிறப்புகளை வெள்ளிக்கிழமை கொண்டுள்ளது. இப்படியான இந்த ஜும்மா நாளில் இந்த ஒரு பலம் வாய்ந்த இன்னும் இலகுவான நம் அனைவராலும் செய்ய முடியுமான ஒரு அமல், மிக மிக இலகுவான ஒரு திக்கர். இதை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்கும் போது அல்லாஹ் அந்த கைகளை வெறும் கைகளாக அனுப்பவே மாட்டான். இன்னும் எம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சோதனைகளினுடைய இறுதி நாள் நாளைய தினமாக கூட இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த நம்பிக்கையோடு உறுதியோடு அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இவ்வுலக வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவரும் நினைக்கின்றோம், எனக்கு இந்த தேவை நிறைவேற வேண்டும், எனக்கு துஆ கபூலாக வேண்டும் என்று நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விடயம் ஒன்று இருக்கும். அப்படியான விடயங்கள் நமக்கு நடக்கவில்லை, எம்முடைய தேவைகள் நிறைவேற கொஞ்ச நாட்கள் எடுக்கின்றது என்றாலே அந்த தேவைகள் சிறிது காலத்தில் நமக்கு கவலையாக மாறிவிடுகின்றது, நிறைவேறவில்லை என்று. இப்படியாக நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விடயம் இருக்கும். அந்த விடயங்களை நியத்து வைத்து அதனை நோக்கமாக கொண்டு யா அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய் ரஹ்மானே என்று அல்லாஹ் மீது உறுதியான ஈமானோடு இந்த ஒரு அமலை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நாம் நினைத்த காரியங்களை நமக்கு நடாத்தி தருவான். இன்னும் எம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். இப்படியாக பல விடயங்கள் எம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கின்றது என்றால் அவ்வாறான பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்கித் தருவான். அப்படியான அந்த அமல் என்ன என்பதனை இப்போது வரிசையாக பார்க்கலாம்.
முதலாவது விடயம், அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறி நாம் இந்த ஒரு அமலை ஆரம்பித்தோம் என்றால் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வை புகழ்ந்து ஸலவாத்து ஓதி நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை கேளுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறாக எங்களுக்கு வழிகாட்டியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் அல்லாஹ்வை புகழும் விதமாக அல்லாஹ்வினுடைய இஸ்மிலிருந்து மிக மிக பலம் வாய்ந்த இன்னும் துஆ கபூலாகக்கூடிய இஸ்ம் என்றே கூற வேண்டும். யா ரஹீம் யா அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே என்று பொருள் கொண்ட இந்த ஒரு இஸ்மை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை நியத்து வைத்து ஓதுங்கள். மனது சம்பந்தமான பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான், உடல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட இந்த ஒரு இஸ்மை இன்ஷா அல்லாஹ் குறைந்தபட்சம் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடித்துவிட்டு இரண்டாவதாக சலவாத்து. அதுவும் நாளைய ஜும்மா நாளில் செய்யக்கூடிய ஒரு அமல் என்றால் அது சலவாத்து ஓதுவது தான். ஆகவே நாம் ஓதக்கூடிய சலவாத்துகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து காட்டப்படுகின்றது. ஆகவே சலவாத்து இன்ஷா அல்லாஹ் குறைந்தபட்சம் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த எந்த சலவாத்தாக இருந்தாலும் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவதாக லாஹிலாக இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். லாஹிலாக இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். லாஹிலாக இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். எம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எது தேவையோ அதை நடாத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த திக்கர். இன்னும் இந்த தஸ்பீஹ் தஸ்பீஹே யூனுஸ் என்று கூறப்படுகின்றது. இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் திக்கர். இன்னும் இது அவர்களுக்கான திக்கர் மட்டும் கிடையாது, அல்லாஹ் அல் குர்ஆனிலும் நமக்கு இறக்கி வைத்துள்ளான். அதனால் ஒவ்வொரு முஹ்மீனுடைய வாழ்க்கையிலும் நமக்கு இக்கட்டான சூழ்நிலை, இன்னும் எம்முடைய தேவைகள் நமக்கு நிறைவேற வேண்டும் என கூறுபவர்கள் அந்த விடயங்களை நியத்து வைத்து இந்த ஒரு திக்கரை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கும் போது அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்கின்றான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் சிக்கி மீண்டும் வெளியில் வந்தார்கள். அது எவ்வளவு பெரிய கடினமான ஒரு சூழ்நிலை. அல்லாஹ் இந்த ஒரு திக்ரின் மூலம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தான், அவர்களுடைய துஆவை கபூல் செய்தான், மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றினான். இன்னும் அவ்வளவு பெரிய கஷ்டம் நமக்கு இல்லை என்றாலும் இன்னும் அதைவிட பெரிய கஷ்டம்தான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது என்றாலும் இந்த திக்ரை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வை நெருங்குங்கள். அல்லாஹ் அல் குர்ஆனில் சூரா பக்கரா இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் கூறுகின்றான், அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தை கொடுப்பதில்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மா நாளின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ்விடம் கேட்டு பாருங்கள். அல்லாஹ் ஏந்திய கைகளை இறக்கும் முன் உங்கள் காரியங்களை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நீங்கள் நினைத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எம்முடைய வாழ்க்கையில் ஒரு விடயம் தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றது என்றால் கவலைப்படாதீர்கள். அந்த தடை சிறப்பான அறுவடைக்கான விளைச்சலாக கூட இருக்கலாம். எது நம்மிடமிருந்து எடுக்கப்பட்டாலும் எது நமக்கென்று கொடுக்கப்பட்டாலும் அதன் நன்மையையும் தீமையையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. அனைத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன். நாங்கள் கேட்டது கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கிடைக்கவில்லை என்றால் இரண்டு மடங்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் முதல் தேர்வு எங்களுடையது, இரண்டாவது தேர்வு அல்லாஹ்வுடையது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை அசரை தொழுதுவிட்டு ஒரே அமர்வில் யாருடனும் பேசாமல் நம்பிக்கையுடன் அல்லாஹ்வின் முன்னிலையில் நாம் இந்த ஒரு அமலை செய்கின்றோம் எனும் இறையச்சத்துடன் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உறுதியோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் நட்கூலியை வழங்குகின்றான். இன்னும் நிச்சயமாக எம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நிறைய சகோதர சகோதரிகள் உங்கள் கஷ்டங்களை கூறி துஆ செய்ய கூறுகின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு எவ்வாறு நான் துஆ கேட்பேனோ அதே போலவே என்னுடைய துஆவில் உங்களையும் நான் சேர்த்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலின் மூலம் அல்லாஹ்வை புகழுகின்றோம், நபி மீது சலவாத்து கூறுகின்றோம். இன்னும் திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனமாகவும் இந்த ஒரு துஆ இருக்கின்றது. இன்னும் யூனுஸ் நபிக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான், அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டான். அப்படியான இந்த திக்ரை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். இன்ஷா அல்லாஹ் நான் இந்த திக்ருகளை நூறு முறை ஓதுங்கள் என்று கூறினேன். ஆனால் அதிகமாக ஓதலாம். நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் திக்ர் செய்யலாம். அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டுமென்றால் எவ்வளவு வேண்டுமானாலும் நினைவு கூறலாம். எண்ணிக்கை என்பது கிடையாது. ஏனென்றால் நோன்பு, தொழுகை இதற்கு அளவு இருக்கின்றது. ஆனால் திக்ருக்கு அளவு என்பது இல்லை. அதனால் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஓதலாம். இது மிக மிக இலகுவான மற்றும் பலம் வாய்ந்த ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன்.
இன்ஷா அல்லாஹ் பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.